பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் ஒரு லோடு வண்டி வச்சு தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே லோ பட்ஜெட்ல தரமான வண்டிங்க. ஆமாங்க, மாடல் பாத்தீங்கன்னா 2014, பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மகேந்திரா மேக்ஸிம் வண்டியோட மாடல் 2014ங்க. வண்டியில நீங்க எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, பாடி சுத்தமாவே இருக்கு. எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாது. ரீசெண்டா வண்டி பெயிண்ட் பண்ணிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் டேஷ்போர்டு எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. டேஷ்போர்டு எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. கேபின் எல்லாமே எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. தொட்டி எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. தொட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எந்த அரிப்பு எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாவே இருக்கு வண்டி. மறுபடியும் சொல்றேன், மாடல்னு பாத்தீங்கன்னா 2014, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 1 இயர் கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கிற பிரைஸ் வெறும் 1,95,000 ரூபா தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். லோக்கல் கஸ்டமர் இருந்தா உங்களுக்கு லோன் கூட நாங்க அரேஞ்ச் பண்ணி தந்துருவோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to தென்காசி main road, Magizhvananathapuram, தென்காசி மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.